வணக்கம். தனிநபர் செயல்பாடு புத்தக விமர்சனம். என் பெயர் சம்ருத். நான் பத்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் புத்தக விமர்சனத்துக்கு தேர்ந்தெடுத்த புத்தகம் அட்டாமிக் ஹேபிட்ஸ் ஆகும். அது ஒரு செல்ஃப் ஹெல்ப் புத்தகமும் ஆகும். ஆசிரியர் குறிப்பு. இந்த புத்தகத்தை எழுதியவர் ஜேம்ஸ் கிளியர் ஆவார். ஜேம்ஸ் கிளியர் ஒரு அமெரிக்க எழுத்தாளர். அவர் நியூயார்க் டைம்ஸின் number one best seller Atomic ஹாபிட்ஸின் எழுத்தாளர் ஆவார். டெனிசன் யூனிவர்சிட்டியில் பயோமெக்கானிக்ஸ் பட்டம் ரெண்டாயிரத்தி எட்டில் வாங்கியுள்ளார். ஹாமில்டன் ஒஹையோவின் பேஸ்பால் அணியின் கேப்டனாகவும் பணியாற்றினார். தொடக்க காலத்தில் செயல்திறன் பயிற்சியாளராக இருந்தார். பிறகு எழுதுவதை தொடங்கினார். நூல் முன்னேற்றம் மற்றும் வெற்றியை பற்றி நீங்கள் நினைக்கும் விதத்தை மாற்றியமைத்து உங்கள் பழக்கங்களை மாற்றுவதற்கு தேவையான கருவிகள் மற்றும் உத்திகளை உங்களுக்கு வழங்குகிறது. நல்ல பழக்கமோ கெட்ட பழக்கமோ எப்படி நம் வாழ்க்கையை வாழ்க்கையில் உண்டாகுகிறது என்பதை எளிமையாக கூறுகிறது. நம் மூளை எவ்வாறு யோசிக்கிறது என்பதையும் சிறு மாற்றங்களை எவ்வாறு செய்தால் நம் பழக்கங்களை மாற்றலாம் என்பதையும் எழுதியுள்ளார். படிக்கக்கூடிய வயது, எங்கு வாங்க முடியும் மற்றும் பதிப்பாளர். பதினாறு வயதிற்கும் மேலான மக்கள் இந்த புத்தகத்தை படிக்கலாம். அமேசான், பிளிப்கார்ட் ஆகிய ஆன்லைன் ஷாப்பிங் இணையதளங்களிலும், கிராஸ்வேர்ட், ஹிக்கின்பாதம்ஸ், ஒடிசி ஆகிய புத்தக கடைகளிலும் விற்கப்படுகிறது. புத்தகத்தின் பதிப்பாளர் பெங்குயின் ரேண்டம் ஹவுஸ் இந்தியா ஆகும். புத்தக சுருக்கம். அட்டாமிக் ஹேபிட் என்பது ஒரு வழக்கமான செயலாகும். ஆனால் அந்த செயல் சிறிதாகவும் எளிமையாகவும் இருந்தாலும் நம்ப முடியாத சக்தியை வைத்திருக்கும். கெட்ட பழக்கங்களை மீண்டும் மீண்டும் நிகழ்கின்றன, ஏனெனில் நீங்கள் மாற்ற விரும்பாததால் அல்ல, மாற்றத்திற்கான தவறான அமைப்பு உங்களிடம் இருப்பதால் தான். ஒரு சதவீதம் தினசரி முன்னேற்றம் போதும். ஒரு பழக்கத்தை உருவாக்குவதற்கு அதன் பயனை மற்றும் குறிக்கோளாக வைத்துக் கொள்ளாமல் தன்னை மாற்ற வேண்டும். தன் அடையாளத்தையே மாற்ற வேண்டும். நாம் தினசரி ஒரு சதவீதம் முன்னேறினாலும் ஒரு வருடத்திற்கு பிறகு பெரிய முன்னேற்றம் காணப்படும். அதுபோல தினமும் ஒரு சதவீதம் சீரழிந்தால் ஒரு வருடத்தில் மிகவும் மோசமான நிலைமைக்கு வந்து விடுவோம்.
எனது அனுபவம்: என் வாழ்க்கையில் இந்த புத்தகத்தை பயன்படுத்தி பியானோவை கற்றுக்கொண்டேன். இதற்கு நான் தினமும் ஐந்து அல்லது பத்து நிமிடம் பியானோவை பயிற்சி செய்து ஒரு மாதத்தில் மூன்றிலிருந்து ஐந்து பாட்டுகளை வாசிக்க கற்றுக்கொண்டேன். பிறகு பல புது பழக்கங்களை கற்றுக்கொள்ள அது எல்லாவற்றையும் ஒரு வரிசையில் செய்தால் எளிமையாக கற்றுக்கொள்ளலாம் என்பதை கூறு கூறியது இந்த புத்தகம். இம்முறையில் வேலை செய்தால் ஒரு பழக்கத்தை துவங்க நமக்கு வெளிப்புற கூடுதல் சக்தி தேவையில்லை. நன்றி.